Sargam நாற்பத்தி மூன்று. கங்கை பூமிக்கு வந்தாள். தேவதேவனான பிரம்மா சென்றதும் பகீரதன் ஒரு காலின் கட்டவிரலை மட்டும் தரையில் ஊன்றிக்கொண்டு ஒரு வருட காலம் பரமேஸ்வரனை குறித்து தவம் செய்தான். இரண்டு கைகளும் மேல் நோக்கி நின்றன. பிடிப்பு ஏதும் இல்லை. காற்றே உணவு, ஆதாரம் இல்லை. தூணை போல அசைவில்லாமல் நின்று இரவு பகலாக தவம் இயற்றினான். ஓராண்டு காலம் நிறைந்ததும் உமாபதியும் எல்லா உயிர்களின் தலைவரும் எல்லா மக்களாலும் வணங்கப்படுபவரான சங்கரன் மன்னன் பகீரதனிடம் இவ்வாறு கூறினார். மாமனிதனே, உன் தவத்தால் நான் மகிழ்ச்சி அடைந்துள்ளேன். உனக்கு பிரியமான காரியத்தை செய்து தருகிறேன். என் தலையில் இமவான் மகளை தாங்கிக் கொள்கிறேன். இமவானின் மூத்த புதல்வியும் எல்லா மக்களாலும் வணங்கி போற்றப்படுபவளுமான கங்கை மிகப்பெரிய உருவமேற்று தாங்க முடியாத வேகத்துடன் ஆகாயத்திலிருந்து மங்களமயமான சிவனுடைய தலையில் விழுந்தாள். ஆகா, தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு வேகமும் உருவமும் கொண்ட கங்கை என்னுடைய ஓட்டத்தின் வேகத்தில் சங்கரனையும் இழுத்து கொண்டு பாதாளத்திற்குள் புகுந்து விடுகிறேன் என்று எண்ணினாள். தன்னை தாழ்வாக மதிக்கும் அவள் எண்ணத்தை அறிந்து மிகவும் கோபம் கொண்ட பகவான் சங்கரன் கங்கையை மறைந்து போகும்படி செய்துவிட முடிவு செய்தார். புனிதமான கங்கை ருத்ரனுடைய சிரசில் குதித்தாள். இமாலயத்தை போன்று வெகு விஸ்தாரமாக இருந்த அவருடைய சடைக்கற்றை என்ற குகைக்குள் நுழைந்த அவள் எவ்வளவோ முயன்றும் கூட எவ்விதத்திலும் பூமிக்கு செல்ல சக்தியற்றவள் ஆனாள். சடை கூட்டத்தில் திக்கு திசை புரியாமல் சிக்கித் தவித்த அவள் வெளியே வரும் வழியை காணவில்லை. அநேக ஆண்டு காலம் சடை முடியிலேயே சுற்றி திரிந்து கொண்டிருந்தாள். ரகுநந்தனா, சங்கரன் சடையில் புகுந்த கங்கை வெளியே வர முடியாததால் பகீரதன் மறுபடியும் கடுமையான கட்டுப்பாட்டுகளுடன் தவம் செய்தான். பரமசிவன் மிகவும் மனமகிழ்ச்சி அடைந்தார். பின்னர் பரமேஸ்வரன் பிந்து சரஸ் என்ற நீர்நிலையில் கங்கையை பாயவிட்டார். அவளை விட்டவுடன் அங்கு ஏழு பிரிவுகளான நீரோட்டங்கள் ஏற்பட்டன. கங்கையின் புனிதமான நீரை கொண்ட ஹ்லாதினி, பாவனி, நளினி என்ற மூன்று ஆறுகளும் கிழக்கு நோக்கி சென்றன. தெள்ளிய நீரை கொண்ட சுசக்ஷு, சீதா, மகாநதியான சிந்து ஆகிய மூன்று நதிகளும் மேற்கு திசையை நோக்கி சென்றன. அவற்றுள் ஏழாவதான உலகத்தை புனிதமாக்கும் அலகானந்தா என்ற கீர்த்தி பெற்ற ஆறு மன்னன் பகீரதனை பின்தொடர்ந்தது. ராஜரிஷியான பகீரதன் தெய்வீக ஆற்றல் கொண்ட ரதத்தில் ஏறி வழிகாட்டு கொண்டு முன்னதாகச் சென்றான். கங்கை மிகவும் கம்பீரமாக அவன் வழியில் பின்தொடர்ந்து சென்றாள். ஆகாயத்திலிருந்து சங்கரன் தலைக்கு வந்த அவள் பின்னர் பூமிக்கு வந்தாள். பேரிரைச்சல் எழுப்பியவாறு வேகமாக அவள் பிரவகித்துக் கொண்டிருந்தாள். மீன்கள், ஆமைகள், முதலைகள் கூட்டம் கூட்டமாக அதனுடன் விழுந்தன. நீர்வாழ் மற்ற பிராணிகளும் கங்கையில் கலந்து விழுந்ததால் பூமி அழகு மிகுந்து காண தகுந்ததாயிற்று. அப்போது தேவரிஷி, கந்தர்வ, யட்ச சித்தர்கள் கூட்டமாக வந்து ஆகாயத்தில் இருந்து பூமிக்கு சென்றுவிட்ட கங்கையை பார்த்தார்கள். பட்டணம் போல விசாலமான விமானங்களிலும் உத்தமமான குதிரை யானைகளிலும் வந்த அவர்கள் பேராச்சரியத்துடன் அங்கே நின்று கொண்டார்கள். இணையற்ற ஆற்றலுடைய தேவர்கள் கங்கை பூமியில் விழுகின்ற அற்புதத்தை காண்பர்க்கரிய காட்சியை காண விரும்பி கூட்டம் கூட்டமாக வந்து குழுமினார்கள். கங்கையின் பாய்ச்சலை காண விரும்பி மிகவும் வேகமாக வந்து கொண்டிருந்த ஒளிமயமான தேகம் படைத்த தேவர்களாலும் அவர்கள் அணிந்து கொண்டிருந்த அணிகலன்களின் ஒளியினாலும் மேகங்கள் இல்லாமல் வெட்ட வெளியாய் விளங்கிய ஆகாயம் நூறு சூரிய பிரகாசத்துடன் பேரொளி வீசியது. துள்ளி திளைத்தபடி விழுந்து கொண்டிருந்த முதலை, பாம்பு, மீன் கூட்டங்களால் கங்கை நீர்வீழ்ச்சி மின்னலின் ஒளி சிதறல்களுடன் தோன்றும் ஆகாயம் போல் விளங்கியது. ஆயிரக்கணக்கான துண்டுகள் ஆக்கப்பட்ட வெண்மையான நுரை பரவலாக விழுந்து கொண்டிருந்த காட்சி சரத்கால வெண்மேகங்களாலும் அன்னப்பறவைகளின் சஞ்சாரத்தாலும் விளங்கும் ஆகாயம் போல் இருந்தது. சில நேரங்களில் வேகமாகவும், சில இடங்களில் குறுகலாகவும், மற்றும் சில இடங்களில் அகலமாகவும், சில சந்தர்ப்பங்களில் கீழ்நோக்கி பாய்ந்தும், சில சந்தர்ப்பங்களில் மேல் நோக்கி தாவியும், சில இடங்களில் மிக மிக மெதுவாகவும், சில நேரங்களில் தண்ணீரின் மேல் தண்ணீரை அடித்துக் கொண்டும் அடிக்கடி மேலே மேலே சென்றும் ஒரு வழியாக மண்ணுலகில் கங்கை விழுந்தது. பரமேஸ்வரின் வரனின் திருமுடியிலிருந்து வெளிப்பட்டு பூதலத்திற்கு வந்து சேர்ந்த அந்த தண்ணீர் மாசற்றதாகவும் தெள்ளியதாகவும் கருதப்பட்டது. அப்போது பூ உலகில் அவ்விடத்தில் இருந்த தேவ ரிஷிகளும் கந்தர்வர்களும் பரமசிவன் உடலிலிருந்து வந்து விழுந்த தண்ணீர் மிகவும் புனிதமானது என்பதால் அதில் நீராடினார்கள். சாபம் பெற்றதனால் விண்ணுலகில் இருந்து மண்ணுலகத்திற்கு தள்ளப்பட்டவர்கள் தேவ கந்தர்வ யட்சர் முதலானோர் அந்த நீரில் நீராடி மாசுகள் நீங்க பெற்றார்கள். தூயதான கங்கையில் மூழ்கி எழுந்த அவர்கள் பாவம் நீங்கியவர்களாக சாப விமோசனம் பெற்று ஆகாய மார்க்கமாக மீண்டும் தத்தம் உலகங்களை அடைந்தார்கள். தெளிவான ஒளி வீசும் அந்த தண்ணீரால் உலகம் மகிழ்ந்து கழித்தது. மக்கள் கங்கையில் மூழ்கி நீராடி பாவம் நீங்க பெற்றார்கள். பராக்கிரமசாலியான ராஜரிஷி பகீரதன் தெய்வீகமான ஒரு தேரில் அமர்ந்து முன்னே செல்ல அவனுக்கு பின்னால் கங்கை தொடர்ந்து சென்றது. தேவ முனி அசுர அரக்க கந்தர்வ யட்ச கின்னர உரக அப்சரஸ் கூட்டங்களும் எல்லா நீர்வாழ் பிராணிகளும் பகீரதனுடைய ரதத்திற்கு பின்னால் சென்று கொண்டிருக்கும் கங்கையை மனம் நிறைந்தவர்களாக பின்தொடர்ந்து சென்றார்கள். எங்கெல்லாம் மன்னன் பகீரதன் சென்றானோ அங்கெல்லாம் புகழ் பெற்றவளும் ஆறுகளில் முதன்மையானவளும் எல்லா பாவங்களையும் அழிப்பவளுமான கங்கை சென்றாள். போகும் வழியில் அபார சக்தி வாய்ந்தவரான ஜன்ஹு யாகம் செய்து கொண்டிருந்தார். கங்கை தன் பிரவாக வேகத்தால் மகிமை பொருந்திய அவருடைய வேள்விச்சாலையை நீரில் மூழ்கடித்தாள். ராகவா, யாக தீட்சையில் இருந்த அவர் அவளுடைய செருக்கை தெரிந்து கொண்டு கங்கையின் நீர்ப்பெருக்கு முழுவதையும் குடித்து விட்டார். அடடா, என்ன அற்புதம்! அப்போது அதைக் கண்டு தேவ கந்தர்வ முனிவர்கள் மிகவும் ஆச்சரியமடைந்து புருஷ சிரேஷ்டரும் தயவு நிறைந்தவருமான ஜன்ஹூவை பிரார்த்தித்தார்கள். கங்கை உங்கள் மகள் போல என்று நயந்து கூறினார்கள். அதனால் மனம் மகிழ்ந்த அவர் தன் செவிகள் வாயிலாக கங்கையை வெளிப்படுத்தினார். அது முதற்கொண்டு ஜன்ஹுவின் மகள் என்ற பொருள்படும் ஜான்னவி என்ற கங்கை அழைக்கப்படலானாள். மீண்டும் பகீரதனின் ரதத்தை தொடர்ந்து சென்றாள் கங்கை. ஆறுகளில் தலைமையான கங்கை கடல் எல்லை வரை சென்று பகீரதன் எடுத்துக்கொண்ட முயற்சி நிறைவேறுவதற்காக பாதாளம் சென்றாள். ராஜரிஷி பகீரதன் மிகவும் முயன்று கங்கையை கொண்டு வந்து சாம்பலாக கிடந்த பாட்டனார்களை மிகவும் துயரத்தோடு பார்த்தான். இவர்களுக்கு இத்தனை காலம் வரை நல்ல கதி கிடைக்கவில்லையே என்பதால் துயரம். ரகுகுலத் தோன்றலே சாம்பல் குவியல் மேல் கங்கை நீரை பொழிந்தான். பாவங்கள் நீங்க பெற்ற அவர்கள் ஸ்வர்க்கத்தை அடைந்தார்கள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் நாற்பத்தி மூன்றாவது சர்க்கம் முற்றிற்று.